Hi guys, welcome to our P G channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்டார்டிங்லேயே மனோஜை காட்டுறாங்க. மனோஜுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்கறதுக்காக பேங்க்லேருந்து ஆஃபீஸர் வந்திருக்காங்க. கிரெடிட் கார்டு இப்போ நமக்கு வேண்டாம் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆனால் அதை கேட்காம அதை கையெழுத்து போட்டு வாங்கிடுறாரு. அடுத்து ரோஹிணி அவங்களுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. பேபி பிறக்க லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. மீனாவுடைய தங்கை சீதாவும் அங்கே வர்றாங்க இன்டர்வியூக்கு. அப்போ ரோஹிணியை செக் பண்ண டாக்டர் சொல்கிறாங்க, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, செகண்ட் ப்ரெக்னன்சினால கொஞ்சம் தள்ளி போகுது, மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் மட்டும் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ரிலாக்ஸாக இருங்க, மைண்டையும் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில டேப்லெட்ஸை மட்டும் எழுதி கொடுத்துக்கறாங்க. அப் இன்னொரு பக்கம் சீதா இன்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. ஹாஸ்பிட்டலில் மீனா ரொம்ப பதட்டத்தோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. அந்த நேரத்தில் மீனாவுக்கு பூ கட்டுறதுக்காக ஆர்டர் வருது. அப்போ சீதா, நீ போய் ஆர்டரை பாரு, நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உனக்கு ஃபோன் பண்ண. இப்போ சீதா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்து டாக்டர் ரூம்லேருந்து வெளியே வர்றதை சீதா பார்த்துட்றாங்க. பிறகு சீதா மீனாவுக்கு ஃபோன் போட்டு எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மீனா. உடனே ரோஹிணி ஹாஸ்பிட்டலில் பார்த்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே மீனா எதுக்கு அங்கே வந்திருப்பாங்க, ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்களோ அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க. உடனே வீட்டுக்கு வந்து கேசரியும் செய்து கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, உன் தங்கச்சி பாஸ் ஆனதுக்கு செய்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா, உன் தங்கச்சி பாஸ் ஆனதுக்கு இங்கே இருக்கிற சர்க்கரையைத்தான் தீப்பியா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே மீனா, இது தங்கச்சிக்காக இல்லை ரோஹிணிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுது அப்படின்னு எதுவுமே தெரியாமல் முந்திரி கொட்டை மணிக்கே சொல்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அதோட இன்றைய எபிசோடு முடியுது. நாளைக்கு பார்க்கலாம். Thank you.